ஆகாஷ்வாணி மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் விண்வெளித்துறையில் மிகவும் முன்னேற்றமடைந்த திறன் கொண்ட நாடுகளில் ஒன்றாக இந்தியா திகழும் வகையில் மத்திய அரசு மேற்கொண்டுள்ள பல்வேறு முன்முயற்சிகள், திட்டங்கள் குறித்து இஸ்ரோவின் ஓய்வு பெற்ற விஞ்ஞானி நெல்லை சு முத்து நம்மிடையே கலந்துரையாடுகிறார். வணக்கம் சார். விண்வெளித்துறையில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் இந்தியா அடைந்துள்ள மாற்றம், முன்னேற்றம் குறித்து சொல்லுங்க சார்.
இந்திய விண்வெளித்துறை என்பது ஏறத்தாழ அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான துறை. குறிப்பாக இந்த துறை என்பது அன்று முதல் இன்று வரை மாண்புமிகு பாரத பிரதமருடைய பார்வையில் நேரடியாக பணியாற்றி வருகின்ற ஒரு ஆராய்ச்சி துறையாகும். அந்த வகையில் இந்திய விண்வெளித்துறை என்பது கடந்த பத்து ஆண்டுகளாக சிறந்த முன்னேற்றம் கண்டு வருகின்றது. தொடக்க காலங்களில் விண்வெளி என்பது வானிலை ஆராய்ச்சிக்காகவும் அல்லது தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் அனுப்புவதற்காகவும் தொலை உணர்வு போன்று பூமியில் உள்ள கனிம வளங்களை ஆராய்ச்சி செய்வதற்குமான ஒரு திட்டங்களை மட்டும்தான் முன்மொழிந்து அதை செயல்படுத்திக் கொண்டிருந்தது. அது மெல்ல மெல்ல அதனுடைய செயல்பாடுகள் என்பது வணிக நோக்கிலும் அயல்நாட்டு செயற்கைக்கோள்களை இந்தியாவில் இருந்து அனுப்புவதற்கான ஒரு முயற்சியும் நடைபெற்றது. அது தற்போது நூத்தி நான்கு செயற்கைக்கோள்களை எல்லாம் நம்முடைய ஒரே விண்கலத்தில் வைத்து அனுப்புகின்ற சாதனை எல்லாம் நிகழ்ந்து வருகின்றது. குறிப்பாக இத்தகைய சாதனைகள் என்பது இந்திய விண்வெளித்துறைக்கு பொருளாதார ரீதியிலும் அந்நிய நாட்டு செலாவணியை ஈட்டு தருகிறது என்பதுதான் இதில் முக்கியம். ஆரம்ப காலங்களில் எல்லாம் இந்த செயற்கைக்கோள் ஏவுவதற்கு வெளிநாடுகளிலிருந்து அனுப்புவதாக இருந்தால் ஆகும் செலவை காட்டிலும் இந்தியாவில் அயல்நாட்டு செயற்கைக்கோள் அனுப்புவதற்கு அதில் ஒரு ஆறில் ஒரு பங்கு அல்லது நான்கில் ஒரு பங்கு என்ற அளவில் தான் அதனுடைய செலவு நடக்கும். அதனாலேயே அநேகமான உலக நாடுகள் எல்லாம் விண்வெளி வணிகத்தை இந்தியாவில் இருந்து நடத்துவதற்காகவே முன்னேறி வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இப்போது இந்திய விண்வெளித்துறையினுடைய ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுகின்றது.
விண்வெளித்துறையில இந்தியா அடைந்துள்ள சாதனை உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்துள்ளது என்றால் அது மிகையல்ல சார். இதற்கு காரணமா உள்ள சந்திரயான் திட்டங்கள், அப்புறம் ஆதித்யா எல் ஒன் திட்டம் குறித்து கூறுங்க சார்.
ஆரம்பத்தில் நாம் அண்டை கிரகங்களுக்கு, நிலா, செவ்வாய் போன்ற கிரகங்களுக்கெல்லாம் பயணங்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு திட்டங்கள் எல்லாம் தொடங்கிய காலத்தில் சாராபாய் வகுத்த அந்த கனவில் இல்லாம் இல்லை. ஆனால் இப்போது உலக நாடுகளுடைய வரிசையில் நாமும் சேர வேண்டும் என்பதற்காக வெறுமனே செயற்கைக்கோள்களை அனுப்பி கொண்டு மட்டும் இராமல் அண்டை கிரகங்களுக்கு செயற்கை கலங்களை, விண்கலங்களை அனுப்புவதற்கான திட்டங்களையும் நாம் தொடர்ந்து செய்து வருகின்றோம். அந்த வகையில் தான் இந்த சந்திரயான் திட்டம் நடைபெற்றதெல்லாம் பலரும் அறிந்திருப்பார்கள். சந்திரயான் மூன்று சிறப்பான ஒரு திட்டமாக நடைபெற்றது. அதாவது குறிப்பாக நிலாவினுடைய தென் துருவ பகுதியில் உலகில் முதல் நாடாக நாம் தான் சென்று இறங்கினோம். சந்திரயான் மூன்று திட்டம் என்பது அண்மையில் நடைபெற்ற ஒரு முக்கியமான சாதனை. ஆக அந்த வகையில் நிலாவில் கால் பதித்த நாடு, அதுவும் தென் துருவத்தில் கால் பதித்த நாடு என்ற சிறப்பு இந்தியாவுக்கு பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்ல, நாம் நிலாவை ஆராய்வதோடு திங்களை ஆராய்வதை போன்று ஞாயிறு என்ற சூரியனை ஆராய்வதற்காகவும் ஆதித்யா எல் ஒன் என்கின்ற அந்த ஒரு விண்கலனை நாம் செலுத்தி இருக்கின்றோம். குறிப்பாக சூரியனுடைய ஆராய்ச்சி என்பது சிரமமான ஒரு செய்தியாகத்தான் பார்க்கப்படும். ஏனென்றால் சூரியனுக்கு அருகாமையில் செல்வது என்பது நம்முடைய செயற்கைக்கோளுடைய வெப்பநிலையை அதிக அளவு உயர்த்தும். அதனை நெடுந்தொலைவில் சூரியனை நீள்வட்ட பாதையில் ஆராய்ச்சி செய்திருக்கின்றன. அந்த வகையில் நாம் நம்முடைய ஒரு விண்கலனை ஆதித்யா எல் ஒன் என்கின்ற அந்த கலனை சூரியனில் இருந்து கிட்டத்தட்ட அதனுடைய மொத்த தொலைவு என்பது பதினைந்து கோடி என்றாலும் நாம் பூமியிலிருந்து பதினைஞ்சு லட்சம் கிலோமீட்டர் அளவில் ஒரு நிலையான ஒரு புள்ளி, அதாவது செவ்வாய் சூரியனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட நிறையீர்ப்பு விசை சமனப்படுகின்ற ஒரே அளவில் அமைகின்ற ஒரு நான்கு புள்ளிகளில் ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் நிறுத்தியபடி சூரியனை ஆராய்ந்து வருகின்றோம். இது உலக அளவில் ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக கவனிக்கப்படுகின்றது. அது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இத்தகைய ஒரு சாதனையை நிறைவேற்றினோம். அது மட்டும் இல்ல, மங்கள்யான் திட்டம் நிறைவேறியிருக்கின்றது. தொடர்ந்து விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்புகின்ற ககன்யான் திட்டமும் இந்தியாவினுடைய அடுத்த முக்கியமான திட்டமாக இடம்பெற இருக்கின்றது. ஆக இந்தியா என்பது பூமியை மட்டும் கண்காணித்துக் கொண்டிராமல் பூமிக்கு வெளியே உள்ள அண்டவெளியை பற்றிய ஆராய்ச்சிகளிலும், அண்டவெளியில் கோள்களில் சென்று இறங்குவதற்கான முயற்சிகளிலும், விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்புவதற்குமாக பல்வேறு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஓகே சார், மத்திய அரசு முன்னெடுத்துள்ள தேசிய விண்வெளி திட்டம் மற்றும் விண்வெளி கொள்கை குறித்தும் அதன் முக்கிய அம்சங்கள் குறித்தும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
இந்திய விண்வெளி வளர்ச்சி என்பது நான் தொடக்கத்தில் குறிப்பிட்டதை போல பூமி சார்ந்த இந்திய மக்களுக்கான நேரடி பயன்பாடுகளை நாம் உருவாக்கி வழங்க வேண்டும் என்பதற்காகவும், அந்த தொழில்நுட்பங்களை எல்லாம் கையாளுகின்ற பொழுது அது வெளிநாட்டு தொழில்நுட்பங்களுக்கு ஈடாக நாம் முன்னேற வேண்டும் என்பதாகவும் ஒரு நோக்கத்துடன் தான் இது தொடங்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் தற்போது அதனுடைய தளம் என்பது அண்டவெளி நோக்கியும் விரிந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை நாம் பதிவு செய்ய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்தியாவினுடைய விண்வெளி கொள்கை என்றெல்லாம் வகுக்கப்பட்ட பொழுது தனியார் சார்ந்த நிறுவனங்களையும் அமைப்புகளையும் புதிய தொழில் தொடங்குகின்ற ஸ்டார்ட் அப் நிறுவனங்களையும் ஊக்குவிக்க வேண்டும் என்கின்ற வகையிலும் பல்வேறு தொழில்நுட்பங்களையும் தனியார் செயற்கைக்கோள்களையும் மாணவர் செயற்கைக்கோள்களையும் எல்லாம் நாம் வகுத்து வருகின்ற ஒரு நிலையையும் உள்படுத்தி இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, நம்முடைய விண்வெளி சார்ந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கான நடைமுறைகளையும் நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பதும் இதில் ஒரு முக்கிய செய்தியாக அதில் அமைக்கப்படும். அது மட்டுமல்ல, நாம் ஏற்கனவே தொலை தகவல் தொடர்பு செயற்கைக்கோள்களை வைத்து தொலை வகுப்பறைகள் என்ற வகையில் கல்வி நடத்தி வந்தோம். கல்விக்கான திட்டங்களை வகுத்து வந்தோம். ஆராய்ச்சி செய்கின்ற நிலையை நடந்து வந்தோம். அதே போல தொலை மருத்துவம் என்கின்ற வகையில் கூட டெலிமெடிசின் என்கின்ற ஒரு தொழில்நுட்பம். ஆக இத்தகைய புதிய தொழில்நுட்பங்கள் என்பது மனித சமுதாயத்திற்கு பயன்பட வேண்டும் என்பதற்கான ஒரு செயல் திட்டத்தையும் இந்த இந்திய விண்வெளி கொள்கை என்பது வகுத்து வைத்திருக்கின்றது. அதன் கூடவே தான் நம்முடைய ஆராய்ச்சி என்பது மற்ற கிரகங்களுக்கு செல்வது, அங்கே கால் பதிப்பது, அந்த கோள்களை பற்றி ஆராய்ச்சி செய்வது, வானவியல் ஆராய்ச்சி செய்வது போன்ற வேற்று கிரகங்கள் பற்றிய ஆராய்ச்சி என்றெல்லாம் பல்வேறு நிலைகளையும் நாம் அந்த திட்டத்தில் உள்படுத்தியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, உலக நாடுகளை பொறுத்த மட்டில் விண்வெளி என்பது அனைவருக்கும் பொதுவானது என்று இருந்தாலும் சர்வதேச நாடுகள் அதற்கான சில கட்டுத்திட்டங்களை வகுத்து வைத்திருக்கிறார்கள். அதை அவுட்டர் ஸ்பேஸ் ட்ரீட்டி என்ற வகையில் அது ஒரு உடன்படிக்கையாக இருக்கும். அந்த வகையில் கூட நாம் நம்முடைய பங்களிப்பை செய்ய வேண்டும். ஏனென்றால் விண்வெளி சார்ந்த இடங்களை, அண்டவெளியை நாம் ஆயுதங்கள் தயாரிக்கிற கூடமாகவோ அல்லது அழிவுக்கான ஒரு பகுதியாகவோ அதை மாற்றிவிடக் கூடாது என்பதற்கான ஒரு ஒழுங்குமுறையையும் சர்வதேச விண்வெளி நாடுகள் வகுத்து வருகிறார்கள். அந்த வகையில் அதிலும் நாம் சமாதான நடவடிக்கைகளுக்காக விண்வெளியை கையாள்கிறோம் என்ற நிலையையும் உணர்த்த வேண்டும். அந்த வகையில் தான் நம்முடைய விண்வெளி கொள்கை என்பது வகுக்கப்பட்டு நாம் முன்னேறி வருகின்றோம்.
விண்வெளி செயல்பாடுகள் அனைத்திலும் தனியார் துறை பங்கேற்பை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சீர்திருத்தங்கள் குறித்து சொல்லுங்க சார்.
இந்த விண்வெளி துறையில் ஆரம்ப கட்டங்களில் நம்முடைய விண்வெளி துறைக்கான கனரக உதிரி பாகங்களை தயாரிப்பதாகட்டும், குறிப்பான சில உந்துமை எரிபொருள்கள் தயாரிக்கக்கூடிய நிலைகளாகட்டும், நாம் இந்தியாவில் நம்முடைய ஆராய்ச்சி கூடங்களில் ஆரம்ப கட்ட பரிசோதனைகளை செய்து வந்த பிறகு அதை தனியார் அமைப்புகளுக்கும் தொழிற்கூடங்களுக்கும் அனுப்பி அவர்கள் வழியாகத்தான் நாம் இதை பெற்று வருகின்றோம் என்பதுதான் இதுவரை நடந்து வந்து இருக்கின்ற ஒரு செய்தியாக அமைகின்றது. ஆரம்பத்தில் அத்தனை பொருட்களையும் நம்மால் தயாரிக்க முடியும் என்று அமையவில்லை. ஏனென்றால் நாம் மெல்ல மெல்ல வளரும் போது ஏற்கனவே இருந்த நிலை அமைப்புகளுடன் செயல்பாடுகளை மட்டும் ஒரு வளையத்திற்குள் வைத்து நாம் பாதுகாத்து செய்து வந்தோம். ஆனால் அது விரிவுபடுகின்ற பொழுது நம்முடைய ஏவு தளங்களும் எண்ணிக்கை சார்ந்து அதிகமாக தொடங்கிய பொழுது பொருள்களும் அதை சார்ந்து அதிகப்படுத்த தொடங்கிய பிறகு வெளியில் உள்ள தனியார் அமைப்புகளுக்கு நாம் கொடுத்து அங்கிருந்தான் பெற்று வருகின்றோம். மற்றபடி இந்தியாவிலேயே அத்தனையும் தயாரிக்கப்படுகின்றது என்பது இன்னொரு முக்கிய செய்தியாக அமைகின்றது. அந்த வகையில் இப்பொழுது அதனுடைய செயற்கைக்கோள்களையும் செயற்கைக்கோள் ஏவுகலன்களையும் கூட தனியார் அமைப்புகள் வழியாக உருவாக்குவதற்கான சில உற்சாக முயற்சிகளும் நடைபெற்று வருகின்றன. அந்த முயற்சிகளையும் தற்போது நாம் விண்வெளித்துறையில் ஏற்று அதை நேரடியான விண்வெளித்துறையினுடைய கண்காணிப்பில் அந்த பணிகளை கவனித்து நாம் அதை மேற்கொண்டு வருவதனாலேயே அதுவும் ஒரு தேவையான நடவடிக்கையாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஆனால் ஒரு வகையில் பொருளாதாரம் சார்ந்த செய்தி என்று வருகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இதனுடைய தளம் என்பது ஒரு நிலையில் சமணப்பட வேண்டி வரலாம் என்ற ஒரு கருதுகோளும் இருக்கும். இருந்தாலும் தற்போது இந்த நிலை என்பது மற்ற ஆய்வுத்துறைகளையும் ஆராய்ச்சி கூடங்களையும் அதே போல அடுத்த தலைமுறை இளைஞர்களையும் இந்த துறையில் ஊக்குவிக்கும் வகையில் இந்திய விண்வெளி துறைக்குள்ளேயே பணியில் அமர்த்துவதை காட்டிலும் அவர்களை வெளியிலிருந்து இந்த பணியை செய்வதற்கான ஒரு ஊக்கத்தையும் வழங்கி வருகின்றோம். அது மட்டுமல்ல, இந்திய விண்வெளித்துறையில் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இந்திய விண்வெளித்துறையிலேயே விஞ்ஞானிகளை உருவாக்கக்கூடிய Indian Institute of Space Science and Technology என்கின்ற ஒரு நிகர்நிலை பல்கலைக்கழகம் திருவனந்தபுரத்தில் செயல்பட்டு வருகின்றது. அங்கு படிக்கின்ற மாணவர்கள் அதற்கான விஞ்ஞான தொழில்நுட்பங்களை அவர்களே கற்று உருவாக்கக்கூடிய நிலையும் உருவாகலாம். இந்திய விண்வெளித்துறையிலும் அவர்கள் நேரடியாக பணியில் சேரலாம். அந்த வகையில் அந்த மாணவர்களை உருவாக்குகின்ற இளநிலை பொறியியல் பட்டதாரிகளையும் முதுநிலை பொறியியல் பட்டதாரிகளையும் முனைவர் பட்டதாரிகளையும் உருவாக்குகின்ற ஒரு நிகர்நிலை பல்கலைக்கழகமாக அது செயல்பட்டு வருகின்றது. அதை தொடங்கி வைத்தவரும் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள்தான். அதனுடைய முதல் வேந்தராக செயல்பட்டவரும் டாக்டர் கலாம் அவர்கள்தான். இன்றும் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய செயல்பாடு தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆக விண்வெளித்துறை என்பது பல தளங்களில் கடந்த பத்தாண்டுகளாக தன்னுடைய கிளைகளை பரப்பி வருகிறது என்பதைதான் நீங்கள் காண்கின்றோம்.
விண்வெளித்துறையில மத்திய அரசு மேற்கொண்டுள்ள பல்வேறு சீர்திருத்தங்கள் மூலமா இளைஞர்களுக்கான கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகள் குறித்து சொல்லுங்க சார்.
இந்திய விண்வெளித்துறையை பொறுத்தமட்டில் இந்த நேர்நிலை பல்கலைக்கழகம் என்ற ஒரு அமைப்பு செயல்பட்டு வருவதனால் விண்வெளியில் நாம் சேர்ந்து ஒன்று நேரடியாக அதில் பணியாற்றலாம், இல்லை என்றால் விண்வெளி சார்ந்த செய்திகளை நாம் வெளியில் ஒரு தனி நபர் நிறுவனமாக தொடங்கி விண்வெளிக்கான பங்களிப்பை வழங்கலாம். இந்த ரெண்டு வகையில் நம்மால் பங்களிக்க முடியும். ஆனால் ஆரம்ப கட்டங்களில் எங்களை போன்றவர்கள் விண்வெளியில் சேர்கின்ற பொழுது விண்வெளித்துறையில் சேர்ந்துதான் பணியாற்றி இத்தகைய ஆராய்ச்சி கூடங்களில் நம்முடைய கருத்துக்களை உள்வாங்கி புதிய கண்டுபிடிப்புகளை நடத்த வேண்டியிருந்தது. ஆனால் எதிர்காலத்தில் அந்த நிலைமை மாறி நாம் தனியார் அமைப்புகளில் இருந்து கொண்டு கூட விண்வெளி சார்ந்த செய்திகளை நாம் செய்ய முடியும். ஏனென்றால் நாம் இதுவரை செய்து வைத்திருக்கின்ற அத்தனை ஆவணங்களுடைய தொகுப்பையும் இன்று விண்வெளி சார்ந்த செய்திகளையும் அடுத்த தலைமுறையினரால் அறிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும், அவர்கள் எடுத்து கையாளவும் வாய்ப்பிருக்கின்றது. நாம் தொடக்க நிலையில் செய்த பல்வேறு நிலை படிகளில் நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் எல்லாம் இன்று படிப்பினைகளாக அவர்களுக்கு இருப்பதனாலேயே இந்த தலைமுறை மாணவர்கள் விண்வெளியில் சேர்வதானாலும் சரி, விண்வெளி நிறுவனங்களை ஸ்டார்ட் அப் நிறுவனங்களாக தொடங்கி வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த துறை என்பது ஒரு முக்கிய ஒரு பங்களிக்கின்ற ஒரு துறையாக அமையும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சுயசார்பு இந்தியா, வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை நோக்கிய பயணத்துல இந்திய விண்வெளித்துறையின் எதிர்கால திட்டங்கள் குறித்து சொல்லுங்க சார்.
இன்றைக்கும் நம்முடைய பயணம் என்பது நம் நாட்டிலேயே தயாரித்த வேதிமங்களால் சொந்த நாட்டிலேயே எரிபொருள்கள் தயாரிப்பதும், இதற்கான கனரக பாகங்களை தயாரிப்பதும், செயற்கைக்கோள் தயாரிப்புக்கு பயன்படக்கூடிய மின்னணு சாதனங்களை உற்பத்தி செய்வதும், இதற்கான செயல் திட்டத்திற்கு பயன்படக்கூடிய கணிப்பொறி சார்ந்த ஆணை நிரல்களை வகுத்துக் கொள்வதும், அது மட்டுமல்ல அதற்கான அலைத்திரட்டிகள் ஆண்டனா போன்ற உபகரணங்களை எல்லாம் வடிவமைப்பதும் போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் நாம் இதுவரையில் இந்திய தன்னிறைவு பெற்று தன்னுடைய நிலைமையை செய்து வருகின்றது. இந்த துறையை தான் நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். ஏனென்றால் அண்டவெளி ஆராய்ச்சிக்கு பயன்படக்கூடிய அலைதிரட்டிகள் எல்லாம் இதுவரையில் சாதாரணமாக பூமியிலிருந்து செயற்கைக்கோள் இருந்து பெறக்கூடிய இத்தகைய செல்பேசி வழி அல்லது தொலைக்காட்சிகளுக்கான ஒரு அலைதிரட்டிகள் போல அல்லாமல் ஒரு அகண்ட அலைதிரட்டிகளாக இருக்கும். அத்தகைய இரண்டு அலைதிரட்டிகள் பதினெட்டு மீட்டர் குறுக்களவு, இருபத்தி நான்கு மீட்டர் குறுக்களவெல்லாம் கொண்ட அகண்ட அலைதிரட்டிகள் என்பது பெங்களூரில் உள்ள தரைக்கட்டுப்பாட்டு மையத்தில் இடம்பெறுகின்றது. அத்தகைய நிலைகளை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். அதற்கு இந்தியா தன்னுடைய தொழில்நுட்ப சாதனைகளையும் தொழில்நுட்ப ஆளுமைகளையும் அதனுடைய மனித வளத்தையும் கையாள வேண்டும். அதே போலவே அதனுடைய கனிம வளங்கள் தேவைப்பட்டால் இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய அத்தனை ஆராய்ச்சி நிலையங்களையும் நாம் மேம்படுத்த வேண்டும். அந்த வகையில் இந்தியா என்பது தன்னிறைவு பெற்று தற்சார்பு அடைந்து தற்காப்புடன் செயல்பட வேண்டும் என்பதுதான் விண்வெளித்துறையினுடைய அடுத்த இலக்காகவும் இருக்கும்.
ஓகே சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு தகவல்களை விளக்கமா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.